மெடிக்கல் மிராக்கிள். ஒரு நாள் ஒருவரின் இடது கால் நீல நிறத்தில் மாறிவிட்டது. பயந்து போய் ஊரில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரை அணுகி ஆலோசனை கேட்டார். பரிசோதனை செய்துவிட்டு உங்கள் காலில் விஷம் ஏறிவிட்டது என்றும் காலை அகற்றாவிட்டால் உயிருக்கே ஆபத்து எனவு சொல்ல, அதிர்ச்சி அடைந்த அவர் தயக்கத்துடன் வேறு வழியின்றி காலை எடுத்துவிட ஒத்துக்கொண்டார். சில நாட்களுக்குப் பிறகு வலது காலும் நீல நிறத்தில் மாற மீண்டும் அதே மருத்துவமனைக்கு சென்றார். வலது காலிலும் விஷம் ஏறிவிட்டது என்று சொல்லி அந்தக் காலையும் அகற்ற வேண்டுமென மருத்துவர் சொல்லிவிட, நொந்து போன அவர் அதற்கும் ஒத்துக்கொண்டார். இருகால்களையும் இழந்து கட்டை கால்களுடன் நடமாட ஆரம்பித்த அவர் சில நாட்களுக்குப் பிறகு மீண்டும் அதிர்ச்சி. கட்டைக்கால்களும் நீல நிறத்தில் மாறிவிட பதற்றத்துடன் மருத்துவரை அணுக, மருத்துவருக்கு கட்டைக்கால்களில் விஷம் எப்படி ஏறியது என்று ஒரே ஆச்சரியம். மீண்டும் ஆரம்பத்தில் இருந்து அனைத்து வகையான உடல் பரிசோதனைகளையும் முடித்த பின் மருத்துவர் சொன்னார், ஐயா, உங்கள் லுங்கி சாயம் போகிறது, மன்னித்து விடுங்கள் என்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.